எங்க நாம எங்கேயாச்சும் போவோமா? ஒரே சால்வை போத்திக்கிட்டு வறுத்த கான் சாப்பிடுவோமா? எங்க பக்கத்து வீட்டு தேவி அக்கா இல்ல, அவ கல்யாணம் ஆன உடனேயே 2 நாள்லயே ஹனிமூன் போயிட்டு வந்தோம், ஜாலியா இருந்துச்சு, நீயும் புருஷனை கேளுன்னு சொன்னா என கொஞ்சிக் கொண்டிருந்தாள் மலர். மலர் ரமேஷ் இருவருக்கும் அரேஞ்ச்ட் மேரேஜ் நடந்து 15 நாட்களே ஆகியிருந்தது. மலர் படித்திருந்தாலும் வேலைக்கு போவதற்கு விரும்பவில்லை. ரமேஷின் ஒற்றை சம்பாத்தியத்தில் சிக்கனமாய் வாழ தன்னால் முடியும் என முடிவெடுத்திருந்தாள். ரமேஷ் ஒரு சின்ன கம்பெனியில் கிளார்க் வேலை செய்கிறான். ஆகவே வருமானம் பெரிதாக ஒன்றும் இல்லை என்றாலும் அவன் அம்மா, அவள் இப்போது தன் மனைவி ஆகியோருக்கு போதுமான அளவில் செலவு செய்து வாழும் வகையில் சம்பாதிக்கிறான். புது மனைவி மலர் எங்கேயாச்சும் போலாமா என கேட்டவுடன் அவனும் ஹனிமூன் பற்றியெல்லாம் நினைக்காமல் இல்லை. ஆனால் தன் மனைவியை ஒரு ஹை கிளாஸ் ஹோட்டலுக்கு கூட்டி போய் கொடைக்கானலில் 2-3 நாள் தங்கிவிட்டெல்லாம் வரணும் என்கிற ஆசை அவனுக்கும் இருந்தது. ஆனால் கல்யாண செலவு, கல்யாணத்துக்கு முன்பே பேங்க் லோனில் கட்டிய வீடு, புது புது பைக்கிற்கான EMI என அவனுக்கு கழுத்தை பிடிக்கும் வரை செலவிருந்ததால் இந்த செலவை பற்றி அவன் அவ்வளவாக திட்டமிடவில்லை. நிச்சயம் போவோம் மலர், பார்க்கலாம் என்று புரண்டு அவளை அணைத்துக் கொண்டான். திருமணம் முடிந்து 15 நாட் கழித்து ஆபீஸ் சென்றவுடன் அங்கே ஹெட் கிளார்க் டீ டைமில், என்ன ரமேஷ் புது மாப்பிள எப்படி இருக்க? உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும் ரமேஷ், நம்ம ஆபீஸ்ல லைக் மைண்டட் பீப்புள் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிருக்கோம். வாட்ஸ்அப் குரூப் கூட ஃபார்ம் பண்ணிட்டோம். அதுல புதுசா ஒரு டூர் போற பிளான் போட்டிருக்கோம். அதுக்கு மாசம் 1000 ரூபாய் எல்லாரும் கலெக்ட் பண்ணுவோம் எல்லார்கிட்ட இருந்தும். அடுத்த வருஷம் இதே மே மாசம் ஒரு சூப்பர் டூப்பர் பிளான் ஒன்னு இருக்கு. தங்குற செலவு, ஹோட்டல், சாப்பாடு, சுத்தி பாக்குறது எல்லாத்தையுமே நம்ம குரூப்பே ஏத்துக்கும். நீ மாசம் 1000 ரூபாய் கொடுத்தா போதும். நீ ஓகேனா உன்னையும் குரூப்ல சேர்த்துக்கிறோம். சப்போஸ் நீ அந்த நேரம் வர முடியலன்னா பணமா கூட நீ வாங்கிக்கலாம் என்றார். என்னடா இது, நேத்து தானே மலரும் எங்கேயாவது போலாமான்னு கேட்டா இங்க ஆபீஸ்லும் டூர் போறத பத்தி பேச்சா இருக்கே என ஆச்சரியப்பட்ட ரமேஷ் இந்த பிளான் அவனுக்கு சரி வரும் போல தோன்றியது. சரி சார், நானும் சேர்ந்துக்கிறேன், இந்த மாச பணத்தை அப்புறமா ஜிபே பண்ணிடுறேன் என சொல்லிவிட்டு தன் இருக்கையை நோக்கி நடந்தான். அன்று மாலை வீட்டை அடைந்ததும் மலர் காஃபி போட போகையில் அவள் பின்னாடியே சென்று இடையை பற்றி இழுத்து, மலர், நீ எங்கேயாச்சும் போலாமான்னு கேட்ட ஆசை நிறைவேறப் போகுது என்றான்.
அவள் ஆச்சரியத்தோடு காஃபி கப்பை அவன் கையில் கொடுத்தபடியே, எப்படிங்க ஒரே நாள்ல பணத்தை தேத்திட்டீங்களா என கேட்க, ஒரு நொடி மௌனத்துக்கு பிறகு மலர், ஆமா, ஆனா கொஞ்சம் டிலே, உன்னோட ஆசைய அடுத்த வருஷம் இதே நேரம் நிறைவேற்றுவோமா என கண்ணில் காதலோடு கேட்க, கணவனின் பைனான்சியல் நிலைமையை அறிந்து காத்திருப்பதும் ஒரு சுகந்தாங்க, அடுத்த வருஷமே போவோம் என்றாள். அங்கே காதலில் ஒன்றானது அவர்கள் மனம். ரமேஷ் ஆபீஸுக்கு போவதும் மலர் வீட்டை அழகாக நிர்மாணிப்பதுமாக 11 மாதங்கள் உருண்டது. அடுத்த ஏப்ரல் மாத கடைசியில் மலர் மெதுவாக எங்கேயாச்சும் போலாமா என்கிற பேச்சை எடுத்தவுடன் துள்ளலோடு பதிலளித்தான் ரமேஷ். நிச்சயமா போவோம், ஆபீஸ்ல பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவங்க நாம சேர்த்த பணத்துக்கும் மீறி பிளான் பண்றாங்க மலர். இன்னும் அடிஷ்னலா 10,000 ரூபாய் கேக்குறாங்க. நாம ஒண்ணு செய்வோம், அவங்களோட வரலன்னு சொல்லிட்டு நாமே எங்கேயாவது ரூம் புக் பண்ணி நாமே ட்ரெயின் டிக்கெட்லாம் புக் பண்ணி போவோமா என கேட்க மலருக்கு வருத்தமானது. பணமா கேட்டா கொடுப்பாங்களா என பாவமாக கேட்டாள். நிச்சயம் தருவாங்க மலர், அதுதானே முதல்ல இருந்தே பேச்சு என்றான். அதே போல மறுநாள் தாங்கள் வேறு பிளான் வைத்திருப்பதால் சேர்த்த பணத்தை தருமாறு கேட்க ஹெட் கிளார்க்கும் கொடுத்து விட்டார். அப்பா, ஒரு வழியா நாம எங்கேயாச்சும் போலாம், முதல்ல ட்ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணணும் என நினைத்து கொண்டே ஆசை ஆசையாக வீட்டிற்கு வந்தான். வீட்டின் வாசலில் 3 ஜோடி செருப்பிருப்பதை பார்த்து, யார் வந்திருக்காங்க மலர் என்றபடியே வீட்டிற்குள் நுழைந்தான். மலர் வெகு ஜோராக சமையல் செய்து கொண்டிருந்தது தெரிந்தது. என்ன மச்சான் எப்படி இருக்கீங்க என்று தன் தங்கை புருஷனும் பின்னாடியே என்னென்ன எப்படி இருக்க என 8 மாத கர்ப்பமாக இருந்த தங்கையும் ரூமில் இருந்து வெளிப்பட்டனர். ஹாலில் அம்மா ஒரு கையில் ஊரிலிருந்து கொண்டு வந்த ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை உருவி கொண்டிருந்தாள். என்னம்மா எல்லாரும் திடீர்னு வந்திருக்கீங்க என வாயெல்லாம் பல்லாக ரமேஷ் கேட்க, கிச்சனில் இருந்து அவசர அவசரமாக காஃபி கப்போடு வந்த மலர், முதல்ல காஃபியை குடிங்க என்றவள், மத்தியானமே வந்துட்டாங்க, நான் தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு போன் செய்யல என்றாள். அம்மா கையில் முருங்கைக்கீரை முறத்தோடு கிட்டே வந்து அவனை வாஞ்சையாக பார்த்து, என்னடா நல்லா இருக்கியா என்றவள், ஒண்ணுமில்லடா, உன் தங்க சௌந்தர்யாவுக்கு பிரசவம் காரைக்குடியிலே வச்சுக்கலாம் தானே நம்ம முதல்ல பிளான் பண்ணோம், அதுவும் ரெட்டை குழந்தை. இப்ப என்னன்னா அங்க உள்ள டாக்டர் எதுக்கும் நீங்க சென்னையிலேயே பிரசவத்தை வச்சுக்கங்கன்னு ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்கடா.
அதான் பேசாம அவளை இங்க கூட்டு வந்துட்டேன். நீயும் மலருமே கொஞ்சம் ஒத்தாசையாவும் இருப்பீங்கல்ல என அம்மா சொல்ல, ரமேஷ் அதனால என்னம்மா இங்கே வச்சு பிரசவத்தை பாத்துருவோம் என மேம்போக்காக சொன்னாலும் மனதுக்குள் எங்கேயாச்சும் போமா என மலர் கேட்டது எதிரொலித்தது. இரவு மலரோடு படுக்கையில் கிடந்தபோது, நாம டூர் போக பணம் வாங்கிட்டு வந்துட்டேன் மலர், ஆனா என சுரத்தில்லாமல் இழுத்தான். ஆனா என்னங்க என்ற மலரிடம், இல்ல பிரச்சனை இல்ல, நாம அவங்கள விட்டுட்டு குவிக்கா ஒரு 2 நாள் எங்கேயாச்சும் போயிட்டு வருவோம், இப்பவே புக் பண்றேன் என சார்ஜில் இருந்த மொபைலை தன் பக்கம் இழுத்தான். உடனே மலர், இல்லைங்க இப்போ உங்க அம்மா தங்கச்சி மச்சான்லாம் வச்சுக்கிட்டு நாம டூர் போனா நல்லாவா இருக்கும்? அதோட பிரசவ செலவை நாமும் கொஞ்சம் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும், இங்க சிட்டியில இன்னும் கொஞ்சம் அதிகமாவே செலவாகும் என முட்டுக்கட்டை போட்டாள். இந்த பணம் எங்கெங்க ஓடி போயிட போகுது, அப்படியே செலவானாலும் திரும்பவும் சேர்த்துப்போம், நாம சௌந்தர்யா குழந்தை பிறந்தப்புறமே போய்க்கலாமே எனவும் அவன் மனமும் பிரேக் போட்டு நின்றது. நினைத்தது போலவே சௌந்தர்யாவுக்கு அழகான இரு பெண் குழந்தைகள் இரட்டையராக பிறக்க குடும்பமே ஆனந்தத்தில் திளைத்தது. நன்றாக பிள்ளை பேறு பார்த்து கொண்டாடினர். குழந்தை பிறந்து 3 மாதம் ஆனவுடன் ரமேஷின் அம்மா சௌந்தர்யாவையும் குழந்தைகளையும் ஊரிலேயே வைத்து பார்த்து கொள்வதாக கூறி கூட்டிச் சென்று விட்டார். குழந்தைக்கு கிஃப்ட் அது இது என செலவு செய்தாலும் டூர் பணத்தை தொடாமலேயே சிக்கனமாக ஆனால் அனைத்தையும் அவர்களுக்கு நேர்த்தியாக செய்து அனுப்பி வைத்தாள் மலர். மாமியார் போகும்போதே, ஒரு வருஷம் ஆயிடுச்சு மலர், உங்க ஹனிமூன் பீரியடெல்லாம் ஓவர், இனிமே பிள்ளை பெற வழிய பாருங்க என இருவரையும் நிற்க வைத்து ஆசீர்வதித்து விட்டு சென்றாள். மலர் கன்னம் சிவந்தாள். அப்பாடி, இனி யார் தொந்தரவும் இல்ல, நாம இன்னும் ஒரு வாரத்துல எங்கேயாச்சும் போலாம் என திரும்பவும் அவர்கள் டூர் ஆசைக்கு நீர் ஊற்றினான் ரமேஷ். சரி, இங்க போவோம் அங்க போவோம் என பலவாறு சிந்தித்து சிக்கனமாக ஏற்காடு வரை செல்வோம். ஆனால் சூப்பர் டூப்பர் ஹோட்டலில் ரூம் போடணும், சுத்தி பார்க்கணும், நல்ல குளிர்ல ஒரே சால்வையில 2 பேரும் போத்திக்கிட்டு வறுத்த கான் சாப்பிடணும் என்றெல்லாம் பேச பேச அங்கே மகிழ்ச்சி தாண்டவமாடியது. அப்போது பார்த்து மொபைல் சிணுங்கியதால் யாரா இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் என போனை திருப்பி வைத்துவிட்டு மலரை அணைத்தான் ரமேஷ். சிறிது நேரத்துக்கெல்லாம் மொபைல் திரும்பியும் சிணுங்கியதால் என்னவென எடுத்து பார்த்தாள் மலர். அவள் அம்மா. இந்நேரத்தில் ஏன் என் அம்மா இவருக்கு போன் செய்கிறாள் என தன் மொபைலை பார்த்தாள். அதில் சுத்தமாக சார்ஜ் இறங்கியிருந்தது. கவனிக்காது இருந்திருக்கிறாள்.
போனை எடுத்து, என்னம்மா இந்நேரம் என்றாள். இல்லடி, ஒரு விஷயம் சொல்ல சாயந்தரத்திலிருந்து உன் போனை அடிக்கிறேன், நீ எடுக்கவே இல்லை, அதான் மாப்பிள்ளையோட போனுக்கே அடிச்சிட்டேன் என்றாள். என் போன்ல சார்ஜ் இறங்கிடுச்சுமா. சரி சொல்லுமா, என்ன விஷயம் என்றாள். அம்மா தொடர்ந்தாள். எனக்கு கண்ணுல ஏதோ ப்ரெஷர் அதிகமாகி உடனே கேட்ராக்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. இங்க வாசனுக்கு தாம்மா போனேன், ஆனா கூட துணைக்கு யாரையாவது கூட்டிட்டு வான்னு சொல்றாங்கடி. ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஒரு மாசத்துக்கு ஐ டிராப்ஸ் வேற போட்டுக்கிட்டே இருக்கணுமா. என்ன சொல்ற? நீ வர முடியுமான்னு கேட்கவும் கஷ்டமா இருக்குடி. மாப்பிள்ளைய விட்டுட்டு நீ எப்படி வர முடியும் என அவளே கேள்வி கேட்டு அவளே பதிலையும் சொன்னாள். இதையெல்லாம் ஸ்பீக்கரில் கேட்டுக்கொண்டிருந்த ரமேஷ், சரி பேசாம உங்க அம்மாவை இங்கேயே வர சொல்லு, நாம அவங்களுக்கு இங்க உள்ள வாசன்ல பார்த்து ஆபரேஷன் செஞ்சு அனுப்புவோம்னு கூற, அம்மா உன் மாப்பிள்ள உன்னை இங்க வர சொல்றாரு, பேசாம நாளைக்கே கிளம்பி வா என மலர் கூறியதும், அதுதான் எனக்குன்னு சரின்னு படுதுமா, நாளைக்கே வரேன் என போனை வைத்தாள் மலரின் அம்மா. அம்மா போனை வைத்தவுடன், அப்போ ஏற்காடு பிளான திரும்பவும் பரன்ல ஏத்திடுவோமா என இருவருமாவே கோரசாக ஒருவரை ஒருவர் பார்த்து கூற, இந்த வீடே எனக்கு ஏற்காடு தாங்க என அவனை அணைத்து கொண்டாள். மறுநாள் தாம்பரம் போய் மலரின் அம்மாவை வீட்டிற்கு அழைத்து வந்தான் ரமேஷ். 2 நாள் கேஷுவல் லீவ் போட்டு அனைத்து ஐ டெஸ்டுக்கும் மாமியாரை கூட்டி போய் வந்தான். 4 நாட்கள் கழித்து ஆபரேஷன் என தீர்மானமாக அவர்கள் வீட்டு டேபிளில் ஐ டிராப்ஸ் வரிசை கட்டி நின்றது. டாக்டர்கள் சொன்னது பிரகாரம் நேரத்துக்கு விதவிதமான ஐ டிராப்ஸ்களை போட்டு நன்றாக கவனித்துக் கொண்டாள் மலர். ஆபரேஷனும் நன்றாக ஆகி மதியமே வீடு வந்து சேர்ந்தனர். மலரின் அம்மா பேச்சுக்கு பேச்சு, மாப்பிள்ளைக்கு தான் அதிகம் தொந்தரவு கொடுத்துட்டேன் என சொல்லி சொல்லியே எந்த பேச்சையும் தொடர, ஒரு முறை ஏதோ எரிச்சலில், அம்மா அதான் வந்துட்ட, ரமேஷ் நல்லா கவனிச்சுக்கிறாரு, சும்மா தொண தொண தொணன்னு ஏமா தேஞ்ச ரெக்கார்ட் மாதிரியே அதையே சொல்ற என சொல்லிவிட்டாள். அது ஏதோ எரிச்சல் இல்லை, ஏற்காடு எரிச்சல் தான், வேறென்ன. மலரின் அம்மாவும் இப்ப நல்ல கண்ணு தெரியுதே என ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து புலாங்கிதமானாள். அவளை இந்த வார கடைசியில் பஸ் ஏற்றி விடணும் என ஏற்பாடு. போகும்போது அம்மாவும், என்னடி ஒரு வருஷத்துக்கு மேலாயிடுச்சு, இதுக்கு மேல பொறுக்க முடியாது, பிள்ளை பெற வழிய பாரு என ஆசீர்வாதம் செய்து கிளம்பினாள். ஒரு வழியாக அம்மாவை நல்லபடியாக ஒரு மாதம் கவனித்து திரும்ப அவள் ஊருக்கு அனுப்பிவிட்டு இருவரும் ஹோவென படுக்கையில் விழுந்தனர். மாமியார் வீடு அம்மா வீடு என மாற்றி மாற்றி சிசுருட்சையிலேயே காலம் கழித்த அவர்களுக்கு லேசாக அது சோர்வையும் கொடுத்திருந்தது.
2 நாள் கழித்து எங்கேயாவது போலாமா என ரமேஷே இந்த முறை பேச்சை துவக்கினான். பார்க்கலாம் என்ற மலருக்கு ஏதோ ஒரு மாதிரி இருந்தது. சமையல் கூட ஏதும் செய்யாமல் பேசாமல் படுத்துக்கொண்டாள். மனமும் ஏதோ குழப்பமாக இருந்தது. என்ன இது, 10 நாள் தள்ளி போயிருக்கு, அம்மாவை கவனிக்கிற ஜோர்ல நம்ம டேட்டையே பார்க்கலையே என்று நினைத்து கொண்டே தூங்கி போனாள். மாலை 5 மணி ஆனதால் விளக்கேற்றலாம் என அறக்க பறக்க எழுந்தாள். எழுந்திருக்கும் போதே தலை சுற்றியது. சாப்பிடாதது காரணமாக இருக்கும் என எண்ண அதே நேரம் வெளியே போன ரமேஷ் அவளுக்கு பிடிக்குமே என சமோசா வாங்கி வந்திருந்தான். அதை ஒரு வாய்தான் கடித்திருப்பாள். உவேக் நேராக பாத்ரூம் வாஷ் பேசினுக்கு ஓடினாள். அடுத்த அரை மணியில் லேடி டாக்டரிடம் சென்றனர். டாக்டர் அவளை தொட்டு பார்த்து, பிரெக்னன்சி மாதிரி தான் தெரியுது, நாளைக்கு காலையில ஒரு பிளட் டெஸ்ட் கொடுத்துருங்க என்றாள். ஆம், மலர் இப்போது தாயாக போகிறாள். மறுநாள் பிரெக்னன்சி உறுதியான கையோடு டாக்டர், இவ ரொம்ப வீக்கா இருக்கா, ஒரு 3 மாசத்துக்கு பெட் ரெஸ்ட் இருக்கிறது தான் பெஸ்ட் என கூற, ஏற்காடு பிளான பரணையில வச்சிருவோம் என இருவரும் கோரசாக கூறி சிரித்து கொண்டனர். டாக்டர் 3 மாசம் ரெஸ்ட் என்றால் அவள் மாமியாரோ பேசாம பெட் ரெஸ்ட்லயே இருக்கட்டும்டா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் என அவர்களோடையே வந்து டேரா போட 9 மாதம் கழித்து அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ரமேஷ் மலருக்கு இருவருக்கும் ஆனந்தம் சொல்லி மாளாது. குழந்தையை பார்த்து கொள்வதிலும் அது மாதா மாதம் செய்யும் புது புது சேட்டைகளையும் பார்த்து பார்த்து மாதங்கள் ஓடியது. இப்போதெல்லாம் எங்கேயாவது போகலாமா என மலர் கேட்கலாமா என நினைக்கும் போதெல்லாம் குழந்தை வருணை மனதில் கொண்டு பேசாமல் இருந்து விடுவாள். ஒருவாறாக வருணுக்கு பர்த்டே வரப்போது, அதையொட்டி ஏற்காடு போய்விடுவது என இருவரும் தீர்மானித்தனர். சொல்லி வைத்தாற்போல் ரமேஷின் அம்மாவிடம் இருந்து போன். இந்த முறை என்னவோ என்பது போல ரமேஷ் போனை எடுத்தான். என்னடா எப்படி இருக்கீங்க? என் பேரன் என்ன செய்யறான்? என்ன விஷயம்னா, நம்ம வருணுக்கு 1 வருஷம் ஆக போகுது, மொட்டை அடிக்கணும்டா. அதோட சௌந்தர்யா குழந்தைங்களுக்கும் 2வது மொட்டை அடிக்கலாம்னு சொல்றா. எல்லாருமா திருப்பதி போய் மொட்டை அடிச்சுட்டு வரலாம்டா. அதுக்கு உண்டான டிக்கெட்டு ரூமு எல்லாம் பார்த்து செய் என மூச்சு விடாமல் அம்மா சொல்ல சொல்ல அவர்களுடைய ஏற்காடு ஏற்பாடு அவன் வீட்டு பால்கனி வழியே விசிறி அடிக்கப்பட்டது. அவர்கள் திருப்பதிக்கு சென்ற நேரம் நல்ல குளிர், சிம்பிளான அறை. ஓம் நமோ நாராயணாய என ஜன்னல் வழியே மெலிதான சத்தம். ஒரே சால்வை. ஆனால் அதற்குள் இப்போது மூவர். ஏற்காட்டில் வாங்க வேண்டிய வருத்தக்கான் இப்போது திருப்பதியில். பாப்பாக்கு பாப்பாக்கு என சொல்லி சொல்லி வருண் பிடுங்க எங்கேயாவது போகலாமா என்கிற மலரின் ஆசை ஒருவாறாக நிறைவேறியது.